குழப்புவான் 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 குழப்புவாங்க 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 குழப்புவாங்க. யதார்த்தமான மனுஷனே உண்மையான மனுஷனே, யதார்த்தமான மனுஷனே உண்மையான மனுஷனே. குழப்புவாங்க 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 குழப்புவாங்க. பேசுவாங்க நம்ம கிட்ட, பேசுவாங்க நம்ம கிட்ட, பேசுவாங்க நம்ம கிட்ட, பேசுவாங்க நம்ம கிட்ட. நிஜமா பேசுற மாதிரியும் தெரியும், பாசமா பேசுற மாதிரியும் தெரியும். அப்பொழுது நினைப்போம் உண்மைனே, அப்பொழுது நினைப்போம் உண்மைனே. நல்ல மனிதனை மக்களுக்கு பிடிக்காது, அந்த விதிக்கு பிடிக்காது. குழப்புவான் குழப்புவான் ஊரெல்லாம் குழப்புவான். நிஜமா பாசமா உண்மையா தெரியாம குழம்பி போய் ஒரு முடிவெடுத்து வெளியே வந்துருவான். தம்பி கானா வினோத்து, கானா வினோத்து திறமையானால் சமுதாய சிந்தனையாளர், பாசமானாலு யதார்த்தமானாலு. நம்ம சென்னை ராயபுரம் கானா வினோத்து பிக் பாஸ்க்கு போய் ஒரே கலக்கல், மக்கள் எல்லாரும் இடத்திலும் நல்ல மதிப்பு. இப்ப வெளியே வந்துட்டாரு, வெளியே வந்துட்டாரு. குழப்பி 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 பாசம் காட்டி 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 வேஷம் காட்டி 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 மனசுல ஒரு விதமான ஆசைய, மனசு ஒரு விதமான எண்ணத்தை, மனசுல ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தி வெளியே வந்துட்ட கானா வினோத். நீ title winner Gana Vinoth, title winner Gana Vinoth. நிறைய பட வாய்ப்புகள் எல்லாரும் கிடைக்கப்பட்டு பட்டை கிளப்ப வேற மாதிரி வாய்ப்பு பிடித்துக்கோ. ரொம்ப குழப்பமா இருந்ததுன்னா ஏதோ வாக்கிங்கே ரன்னிங்கில் ஓடி யார் சொல்றதையும் நம்பாதபடி எதுவும் ஐயா அதை கேட்சப் பண்ணிக்கோ. நிறைய கற்றுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். கானா வினோத்து என்று கலக்கல் வினோத்து.